வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை தொடர்பில் விஜய் வெளியிட்டுள்ள அதிரடி அறிவிப்பு. மதுபான சாலைகளுக்கு போட்டு வெளியான அறிவிப்பு. யாழில் 40 வயதுடைய குடும்பஸ்தர் சடலமாக மீட்பு. இன்று முதல் 14ஆம் திகதி வரை இலங்கைக்கு மேலாக உச்சம் கொடுக்கும் சூரியன். யாழில் ஹெரோயின் போதைப்பொருளுடன் மூவர் கைது. குவிக்கப்பட்ட பெருந்தொகை போலீசார் வீடுகளை சுற்றி விசேட சோதனை. அனுர அரசாங்கத்திற்கு சுமந்திரன் விடுத்துள்ள சவால். யாழில் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த 11 இந்திய மீனவர்கள் விடுதலை. கச்சத்தீவு மீட்பில் நிரந்தர தீர்வு எட்டும் வரை இடைக்கால தீர்வாக 99 வருட குத்தகையாக கச்சத்தீவை பெற வேண்டும். இதற்கான ஒப்பந்தத்தை ஒன்றிய அரசு எவ்வித சமரசமும் இன்றி நிறைவேற்ற வேண்டும் என தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். கச்சத்தீவு மீட்கப்படுவதே கடற்தொழிலாளர்கள் பாதுகாப்பான நிரந்தர தீர்வு. ஐநாவின் கடல்சார் சட்ட பிரகடனத்தை இலங்கை அரசு எப்போதும் மதித்து கடைபிடிக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். இது தொடர்பில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். குறித்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: இலங்கை செல்லும் ஒன்றிய பிரதமர் மோடி அவர்கள் போர்க்குற்றங்களுக்காக கண்டிப்பதோடு நடுநிலையான பொது வாக்கெடுப்பு நடாத்த இலங்கை அரசுக்கு நேரடியான அரசியல் அழுத்தம் கொடுக்க வேண்டும். இலங்கை கடற்படையின் தாக்குதலால் தமிழக கடற்தொழிலாளர்கள் இதுவரை 800க்கும் அதிகமானவர்கள் உயிரிழந்துள்ளனர். இவர்களின் உடைமைகளும் வாழ்வாதாரமும் பறிக்கப்பட்டுவிட்டன. குஜராத் போன்ற மற்ற மாநில கடற்தொழிலாளர்களுக்காக மட்டும் பாதுகாப்பாக இருக்கும் ஒன்றிய அரசு எங்கள் தமிழக மீனவர்களை மட்டும் கைவிடுவது ஏன் எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். ஒன்றிய பிரதமர் மோடி அவர்கள் கட்டாயமாக இலங்கை அரசிடம் இதை வலியுறுத்தி பெற வேண்டும். இலங்கை தமிழர்களின் வாழ்வும் பாதுகாப்பும் அமைதியும் நிம்மதியும் நிரந்தரமாக இருக்க பொது வாக்கெடுப்பு மட்டுமே ஒரே தீர்வு. நம் தமிழகத்தின் பொதுக்குழு தீர்மானமும் தீர்க்கமான நிலைப்பாடும் பொது வாக்கெடுப்புமே இந்நிலையை நோக்கி நகர சர்வதேச சமூகத்தை ஒன்றிய அரசு வலியுறுத்த வேண்டும். ஒன்றிய பிரதமர் கச்சத்தீவு இந்தியாவின் உரிமை நிலம் என்ற பயண திட்டத்தை முதன்மையாக வடிவமைக்க வேண்டும். நமது கடற்தொழிலாளர்களின் துயர் நீங்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்ற விதத்தில் பேச்சுவார்த்தையை மேற்கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கின்றேன். ஒன்றிய பிரதமரின் இந்த இலங்கை பயணம் தமிழக கடற்தொழிலாளர்கள் மற்றும் இலங்கை தமிழர் வாழ்வில் ஒளியேற்றுவதாக மட்டுமே இருக்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
ஏப்ரல் மாதத்தில் தமிழ் மற்றும் சிங்கள புத்தாண்டு கொண்டாட்டங்கள் காரணமாக மதுபான கடைகள் மூடப்படுவது குறித்து கலால்துறை அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதன்படி நாடு முழுவதிலும் உள்ள அனைத்து மதுவரி உரிமம் பெற்ற மதுபான விற்பனை நிலையங்களும் ஏப்ரல் 13 மற்றும் 14 திகதிகளில் மூடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 13, 14 திகதிகள் வரை சுற்றுலா சபையினால் அங்கீகரிக்கப்பட்ட 3 நட்சத்திர வகுப்புக்கு மேலுள்ள ஹோட்டல்களுக்கான ரூபாய் B07 உரிமம் பெற்ற ஹோட்டல்களும் சிறப்பு விலாஸ்கள் உரிமம் பெற்ற வளாகங்களிலும் தங்கியுள்ள வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு மட்டுமே மதுபானம் வழங்க முடியும். மேலும் இந்த காலகட்டத்தில் நிகழும் மது குற்றங்கள், போதைப்பொருள் குற்றங்கள் மற்றும் புகையிலை குற்றங்கள் தொடர்பான முறைப்பாடுகளை வழங்க மதுவரி திணைக்களத்தின் செயற்பாட்டு அறையுடன் இணைக்கப்பட்ட 1913 என்ற அவசர தொலைபேசி எண் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி மேற்கூறப்பட்ட குற்றங்கள் தொடர்பில் பொதுமக்களுக்கு 24 மணி நேரமும் முறைப்பாடுகளை வழங்க முடியும் என காவல்துறையினர் மேலும் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் முகமாலை பகுதியில் 40 வயதுடைய குடும்பஸ்தர் ஒருவர் படுக்கையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குடும்பத்தினர் வேறு இடம் ஒன்றில் வசித்து வரும் நிலையில் தனிமையில் வசித்து வந்த குறித்த நபர் முச்சக்கர வண்டி சாரதி எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சூரியனின் வடக்கு நோக்கிய நகர்வின் காரணமாக இன்று முதல் 14ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் சூரியன் இலங்கைக்கு மேலாக உச்சம் கொடுக்கும் என சிரேஷ்ட வானிலை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். அதன்படி இன்று மதியம் சுமார் 12:13 மணியளவில் கக, மிட்டிகொட, எலமல்தனிய, அம்பகொலவெவ, குண்டல போன்ற இடங்களுக்கு மேலாக உச்சம் கொடுக்கிறது. தென் மாகாணத்திலும் அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிராந்தியங்களில் பிற்பகல் அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய சப்ரகமுக மேல், தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டரிலும் கூடிய பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். யாழ்ப்பாணத்தில் ஹெரோயின் போதைப்பொருளுடன் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் மாவட்ட போதைப்பொருள் குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் குருநகர் பகுதியில் மூவரை கைது செய்து விசாரணைகளை முன்னெடுத்த போது 2 கிராம் 780 மில்லி கிராம் ஹெரோயின் போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளது. நாவற்குழி பகுதியைச் சேர்ந்த இருவரும் குருநகர் பகுதியைச் சேர்ந்த ஒருவருமே கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட மூவரையும் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
பண்டிகை காலத்தை முன்னிட்டு ஆடைகள் மற்றும் பொருட்களை கொள்வனவு செய்வதற்காக நகரங்களுக்கு வரும் மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்காக சுமார் 35,000 போலீஸ் அதிகாரிகள் பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் கண்காணிப்பாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். மேல் மாகாணத்தின் நகரங்களில் மட்டும் சுமார் 6,000 மேலதிக அதிகாரிகள் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் போக்குவரத்து விபத்துகளை தடுக்க கூடுதல் போலீசார் போக்குவரத்து பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். புத்தாண்டு பொருட்கள் வாங்க கிராமங்களிலிருந்து நகரங்களுக்கு மக்கள் வரும்போது திருடர்களிடமிருந்து வீடுகளை பாதுகாக்கவும் விசேட திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது. இந்த நாட்களில் போலீஸ் நிலையங்களினால் மேற்கொள்ளப்படும் தினசரி நடமாடும் ரோந்து நடவடிக்கைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்த பின்னர் மீறப்பட்ட வாக்குறுதிகளை இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் பட்டியலிட்டுள்ளார். நேற்று யாழில் இடம்பெற்ற உள்ளூராட்சி தேர்தலுக்கான வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் உரையாற்றிய அவர், தேசிய மக்கள் சக்தியின் 5 வருட கால ஆட்சிக்கு இதுவரையான 6 மாத கால நடவடிக்கைகள் முன்னுதாரணம் என குற்றஞ்சாட்டியுள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்தி கடந்த தேர்தலில் கிடைத்த அமோக வெற்றிகளூடாக உண்மையாகவே மக்களுக்கு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறதா இல்லையா என சில மாதங்களிலேயே புரிகிறது. அதன்படி சர்வதேச நாணய நிதியத்தோடு எந்தவித தொடர்பும் இருக்கக்கூடாது என்று கொள்கை அளவிலேயே உறுதியாக இருந்தவர்கள் பதவிக்கு வந்த பின்னர் அவர்களது வாழ்க்கையை தொடர்கிறார்கள். தேர்தலுக்கு முன் சொன்னது போன்று சர்வதேச நாணயத்துடனான ஒப்பந்தங்களில் எவ்வித மாற்றங்களையும் அவர்கள் கோரவில்லை. ஊழியர்களிடையே சேம லாப நிதியை மட்டுமே பயன்படுத்தி உள்ளூர் நிதி மறுசீரமைப்பு மேற்கொள்வதற்கு எதிராக குரல் கொடுத்தவர்கள் எவ்வித மாற்றமின்றி அதே முறையின் மீது ஏறி நின்று ஆட்சி செய்கின்றனர். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை நீக்குவோம் என்று எழுத்திலேயே உறுதியளித்தவர்கள், பிரதியீடுகளற்ற முழுமையான சட்டம் நீக்குவதற்காக குரல் கொடுத்தவர்கள் இப்பொழுது இன்னும் ஒரு சட்டத்தை இயற்றுவதாக சொல்கிறார்கள். நிலமெல்லாம் விடுவிக்கப்படும் என உறுதியளித்தார்கள். இன்று வரை ஒரு அங்குலங்கூட விடுவிக்கப்படவில்லை. அரசியல் கைதிகள் எவரும் இதுவரை விடுவிக்கப்படவில்லை. காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் குறித்த அலுவலகத்திற்கு இந்த வரவு செலவு திட்டத்தில் எவ்வித நிதி ஒதுக்கீடும் வழங்கப்படவில்லை. இவர்களது ஆட்சியின் 6 மாத காலம் என்பது மிக நீண்ட காலம். இந்த 6 மாதம் காலம்தான் இவர்களது ஆட்சியிலான 5 வருடங்களும் எப்படி அமையப்போகிறது என்பதற்கு முன்னுதாரணம் எனவும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்த 11 மீனவர்கள் நேற்றைய தினம் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். அண்மை காலமாக கைது செய்யப்பட்டு யாழ் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டவர்களே இவ்வாறு விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். நீரியல் வளத்துறை திணைக்களத்தால் நகர்தல் பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டு அரசாங்கத்தினால் நல்லெண்ண அடிப்படையில் ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றினால் இவர்கள் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். விடுதலை செய்யப்பட்ட அனைவரும் யாழில் இருந்து மிரிகனாவுக்கு அனுப்பப்பட்டு அதன் பின்னர் இந்தியாவிற்கு அனுப்பப்பட்டுள்ளனர். இலங்கைக்கான விஜயம் மேற்கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி நேற்றைய தினம் வருகை தந்திருந்த நிலையில் குறித்த மீனவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.